Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான kitchen tips and cleaning tips தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மிக்ஸி ஜார் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்க பிளேடு வந்து அப்பப்போ அரைச்சி அரைச்சி வந்து வந்து இந்த ஷார்ப்னஸே போயிருக்கும். ஸோ நம்ம வீட்டிலேயே எப்படி அது பிளேடை ஷார்ப்னஸ் ஆக்குறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக போடக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா இந்த முட்டை ஓட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துங்க. கல் உப்பு இருந்தால் கூட கல் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே அரைச்சி எடுத்து தனியாக ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போது அரைச்சி எடுத்த இந்த முட்டையோட உப்புமே வந்து கீழே போடாமல் தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுலேயுமே ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட மிக்ஸி ஜார் வந்துங்க நம்மளோட பிளேடு வந்து நல்லா சூப்பராக ஷார்ப்னஸ் ஆச்சு. அப்பப்போ இந்த மாதிரி முட்டையோட உப்புமே போட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள், பிளேடு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட மிக்ஸி ஜாரோடைய மேல் பகுதியாகட்டும் உள் பகுதியாகட்டும் ஒரு மாதிரி கரை கரையாக இருக்கும். ஸோ அந்த கரையை நிற்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக பவுலில் இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விட் இருந்தால் எடுத்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ இது கூட நம்ம பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக லெமனுமே சேர்க்க போகிறோம். இப்போ நான் ரெடி பண்ணக்கூடிய இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கரையை நீக்கக்கூடிய சொல்யூஷன். நீங்கள் இதை வந்து மிக்ஸி ஜாருக்குன்னு இல்லை, நீங்கள் வந்து நம்ம டேப்பு இந்த மாதிரி உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்குல்ல, ஸோ அந்த இடத்துலையுமே வந்து இந்த சொல்யூஷனை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுகுனீங்களாவே போதும், சூப்பராக வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த டிஷ்வாஷ் லிக்விடு கூட கொஞ்சமாக லெமன் நான் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் நான் லெமனுமே சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நுர பொங்கியிருக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும், நம்ம ஷேவிங் ஜெல் ஃபார்ம் மாதிரியே இருக்கும். சூப்பராக இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி கட்டியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீதம் உள்ளதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் இப்போ வந்து இதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்து வச்சுக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் ரெடி ஆயிடுச்சு, க்ளீனிங் சொல்யூஷன். இதை வந்து எல்லா இடத்துலையும், அதாவது ஆயில் பிசு பிசு எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்மளோட மிக்ஸி ஜார் எப்போவுமே வந்து அடுப்புக்கிட்ட இருக்கிறனால ஒரு மாதிரி வந்து மேலே எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்ப்ரேவை நல்லா இப்போ மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுற போகிறேன். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட்டான, அதாவது நம்ம தூக்கி போட வச்சுருக்கோம்ல டூத் பேஸ்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டூத் ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக நல்லா எடுக்குகள்லாம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. ஃபஸ்ட் தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் வந்து அந்த மிக்ஸி ஜாரில் இந்த ஓரங்கள்லாம் வந்து தேங்காய் நார், இந்த மாதிரி தேங்காய் நார் எடுத்து நீங்கள் லைட்டாக வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும். வேறு எதுவுமே எடுத்துருக்காதிங்க, ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே எடுத்துடாதீங்க, ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் மாதிரி விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் நார், அதுக்கப்புறம் வந்து டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து கரையெல்லாம் நீங்கிரும்.
இப்போ மேலே நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. எல்லாத்தையுமே வந்து ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா துடைச்சிடலாம். துடைச்சதுக்கப்புறமும் வந்து மேலே ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து ஃபைனலாக நான் எப்படி துடைக்கணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை வந்து திருப்பிக்கலாம். இப்போ திருப்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு இப்போ இங்கெல்லாம் நல்லா தொடச்சதுக்கப்புறம் காட்டுறவங்க பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரையாக இருக்குது. நான் அப்பப்போ இதை வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அந்த அளவுக்கு கரையாக இருக்காது. கொஞ்சம் இருக்கிற கரையுமே பாருங்கள் கை வலிக்காமல் சூப்பராக நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் லாஸ்ட்டாக வந்து ஒரு ஈரமான துணியை மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிடுங்க. இப்போ பாருங்கள் நம்மளோட மிக்ஸி பாருங்கள் நல்லா சூப்பராக பளபளன்னு ஆச்சு. இந்த மாதிரி பண்ணிங்கனாவே போதும், அப்பப்போ வந்து மிக்ஸி ஜாருமே வந்து ரிப்பேர் ஆகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சில டைமில் வந்து நம்மளோட பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன தான் கழுவுனா பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து அந்த ஆயில் பிசு பிசுப்பு போகாது. ஸோ சட்டுன்னு குயிக்காக 2 நிமிஷத்தில் ஆயில் பிசு பிசுப்பு எப்படி போகணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த லிக்யூடு கூட இப்போ நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு உப்பு, அதுக்கப்புறம் வந்து முட்டை ஓட்டு போட்டு அரைச்சி எடுத்தோம்ல, அதை வந்து இதில் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம அந்த லிக்யூடுமே எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் இதை ரெண்டுமே சேர்த்து நம்ம அந்த ஆயில் பிசு பிசுக்குள்ள பாத்திரத்தில் லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்க போகிறோம். இது இப்போ என்ன ஆகுனா ஒரு ஸ்க்ரப்பராக தான் வந்து நம்மளுக்கு இந்த பாத்திரத்தில் இருக்க அந்த ஆயில் பிசு பிசுப்புக்கெல்லாம் எடுக்கும். இப்போ பாருங்கள் ரெண்டுமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக நம்ம ஸ்பாங் வச்சு எடுத்து நல்லா நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்து கழுகுனீங்களா போதும், சூப்பராக 2 நிமிஷத்தில் நம்மளோட பேன் வந்து எந்த ஒரு ஆயில் பிசு பிசுப்பு இல்லாமல் சூப்பராக வந்து க்ளீனாகி வந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக வந்து ஆயில் பிசு பிசுப்பு எதுவுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விட்லேருந்து கொஞ்சமாக நம்ம தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த உப்பு முட்டை ஓட்டுமே வந்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு பவுலில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ கை கொண்டு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதனால தான் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணேன் பேக்கிங் சோடா, டிஷ்வாஷ் லிக்யூடு, அதுக்கப்புறம் லெமன் சாறுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல ஒரு ஜெல்லி கன்சிஸ்டிக்கு, அதை வந்து நம்ம தனியாக இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சமாக இப்போது இந்த ப்ரெஷ்ஷில், அதாவது நம்ம டூத் ப்ரெஷ் வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க டூத் ப்ரெஷ்ஷை இந்த மாதிரி ஒன்று எப்பொழுதுமே இந்த மாதிரி வச்சுருக்குங்க. எதுக்காகனா இந்த மாதிரி நம்ம மிக்ஸி ஜாரில் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எப்பொழுதுமே வந்து மிக்ஸி ஜாரோட இப்போ இந்த மிக்ஸி ஜாரோட கீழ்ப்பகுதி பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி கரை கரையாக இருக்குது. எப்பொழுதுமே வந்து கீழ்ப்பகுதி வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது, சீக்கிரமாக போயிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி டூத் ப்ரெஷ் தான் எடுத்து அதில் நான் இந்த மாதிரி எடுத்து நல்லா இந்த மாதிரி கீழே தேய்ச்சி கொடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும், ஒரு 2 செகண்டில் கீழே இருக்க கரை எல்லாமே சூப்பராக நீங்கி வந்துடும். இப்போ பாருங்கள் இந்த டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி நான் தேய்ச்சிக்கிறேன்.
ஸோ இப்போது நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக எந்த ஒரு கரையுமே இருக்காது. இதே தான் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக அந்த லிக்விடை சேர்த்து தண்ணியுமே சேர்த்து நல்லா ஒரு 2 சுற்று நம்ம பல்ஸ் மோடில் விட்டு எடுத்தாவே போதும். சூப்பராக வந்து அந்த மிக்ஸி ஜார் உள்ளேயுமே வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃப்ளாஷ் லைட்டை எடுத்து காட்டுறேன். இப்போ இதுலேயே வந்து உள்பகுதியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். உள்பகுதியுமே பாருங்கள், நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி எடுத்தோம்ல அந்த முட்டையோட உப்புமே அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த நம்ம லிக்யூடுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷன் லிக்விடுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கிச்சனோட சிங்கில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ நாங்கள் கழுகுறதுனால சிங்கில் அந்த உப்பு கரையே வந்து பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், நல்லா பளபளன்னு ஆயிரும். எப்பொழுதுமே வந்து இந்த உப்புமே சரி அந்த முட்டையோடுமே சரி நம்ம இந்த மாதிரி அரைச்சி நம்ம நல்லா வாஷ் பண்ணுற எல்லா இடத்துலையுமே வந்து க்ளீன் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா வந்து எந்த இடத்துலையுமே வந்து உப்பு கரை பிடிக்காது. அதேமாரி நல்லா நம்மளோட சிங்க்குமே வந்து பளபளன்னு இருக்கும். இந்த முட்டையோட உப்புமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பராக தான் நம்மளுக்கு இப்போ வேலை செய்யும். இது வந்து ரொம்பவும் வந்து எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ப்ரெட்டெல்லாம் வாங்கினோன்னா ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். நம்ம வாங்கி வைக்கிறது மாரி ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம இந்த ப்ரெட்டை வந்து மறுபடியுமே வந்து ரெடி பண்ணலாம். அதுக்காக நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த ப்ரெட்டை வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமே இட்லி பாத்திரத்தில் இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க, அதாவது நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஃபாயில் பேப்பரை வந்து இதுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்குமே வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 செகண்ட் நீங்கள் அப்படியே விட்டுறணும், ஓப்பன் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்து பாருங்கள், நம்மளோட ப்ரெட்டு எப்போதும் போல் நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் ஆச்சு, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் தான் நம்ம சப்பாத்தி, பூரி இதெல்லாம் வந்து மீதமாச்சுன்னா கூடி இந்த மாதிரி நீங்கள் ஃபாயில் பேப்பரில் வச்சு வச்சிங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம சுட்டது போலவே இருக்கும். இப்போ நம்மளோட ப்ரெட்டு பாருங்கள். ஸோ மீதமான ப்ரெட்டை எப்பொழுதுமே வந்து கவருக்குள்ளே வைக்காமல் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கனாவே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்மளோட ப்ரெட்டு வந்து சூப்பராக சாஃப்டாக ஆயிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்பூனை வந்து நான் வந்து ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்பூனை வந்து இப்போ நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்மளோட கையில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐஸ் பேக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். சம்டைம் வந்து ரொம்ப வந்து எதனா வீங்கின மாதிரி இருந்துச்சுன்னா கை வந்து எதனா ஒரு மசாஜ் கொடுக்கணுன்னாவோ நம்ம ஒரு சில டைமில் வந்து ஐஸ் க்யூப்ஸ்லாம் இருக்காது. அந்த சமயத்தில் ஒரு 2-3 செகண்ட்லேயே இந்த மாதிரி ஸ்பூனை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு ஒரு ஐஸ் பேக் மாதிரி யூஸ் ஆகும். எப்பொழுதுமே வந்து இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வளைவாக இருக்கனால நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த மாதிரி மேலே வந்து நம்ம அப்பப்போ வச்சு எடுக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளோட குயிக்கான ஐஸ் பேக்கே இல்லாமல் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு ஃப்ரீசரில் ஒரு 2-3 நிமிஷத்தில் நம்ம ஒரு ஐஸ் பேக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி அதிகமாக வந்து நம்ம கோதுமை மாவுலாம் வாங்கிட்டோன்னா ஒரு சில டைமில் வந்து வண்டு பூச்சி வந்துடும். ஸோ அந்த மாதிரி வண்டு பூச்சி வராமல் இருக்க என்ன பண்ணலான்னா, இந்த வந்து ஒரு பவுலில் இந்த மாவை கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து காய்ந்த மிளகாய் இந்த மாதிரி ஒரு 2-3 காய்ந்த மிளகாய் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். நம்மளோட கோதுமை மாவு சூப்பராக நீண்ட நாட்களுக்கு வரும், எந்த ஒரு வண்டு பூச்சியுமே இருக்காது. அதே போல் நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எடுத்து வந்து மாவு குழைக்கும் போது உப்பு நீங்கள் பார்த்து குழைச்சிக்கணும். ஏன்னா வந்து இது கூட நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். டிப்ஸ் நம்பர் 9, நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பருப்பு இந்த மாதிரி மூக்கடலெல்லாம் வந்து ஒரு சில டைமில் வந்து பூச்சி அரிச்சிடும். அந்த மாதிரி பூச்சி அரிக்காமல் இருக்க என்ன பண்ணலான்னா, இந்த மூக்கடலை, கடலை, அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஆகட்டும், இது கூட வந்து ஒரு பிரியாணி இலையும் 2 வரமிளகாய் வச்சு இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். சூப்பராக நீண்ட நாட்களுக்கு வரும், எந்த ஒரு வண்டு பூச்சியும் வராது. டிப்ஸ் நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ ஃப்ளாஸ்க்கு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலாம் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லாகவும் இருக்கும். ஸோ உள்ளே இருக்க கரையெல்லாம் போக்கணுன்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர், இது கூட வந்து கொஞ்சமாக உப்பும் ஒரு லெமன், இந்த மாதிரி ஒரு குட்டி ஒரு லெமனை போட்டுக்கோங்க. இது கூட வந்து உப்பு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட் குலுக்கி எடுத்திங்கன்னா போதும். நம்மளோட ஃப்ளாஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ளாஸ்க்காகட்டும் யூஸ் பண்ணாத ஃப்ளாஸ்க்காகட்டும் இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா போதும். நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணும்போதும் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன 10 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் friends. Okay friends, thanks for வாட்சிங்.